வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும் என் கதைகளுக்கு அமோக ஆதரவு தந்து வருகின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். இன்றைய ஒரு கதையானது சிந்திக்க வைப்பதாகும். அது பகுதி ஒன்றாக இடம்பெறுகிறது. பகுதி இரண்டை மறுபதிவில் காணலாம். வாருங்கள், பகுதி ஒன்றாம் கதை தலைப்பு Thodarbum Inaippum காண்போமா? நல்லதொரு குடும்பம் பாப்பன் நாயக்கன் பட்டியில் வாழ்ந்து வரும் சந்துருவின் குடும்பமே ஆகும். தாய் தந்தையர் அரவணைப்பில் பள்ளிப்படிப்பு மற்றும் கல்லூரி படிப்பை இல்லை இல்லை கல்வியை முடித்து பட்டங்கள் பெற்றவன். படிப்பது படித்தல் என்பதை விட கற்றல், கற்றல் வழி புரிய வைத்து நிற்றல் என்பதே சாலச் சிறந்தது என்பதை உணர்ந்து தன் பிள்ளையை ஆளாக்கியவர்தான் பேராசிரியர் வைத்தியநாதன். தாய் மரகதம் குடும்பப் பொறுப்பில் பாதுகாப்பில் சிறந்து நிற்பவள் ஆவாள். சந்துருவின் விருப்பப்படியே தங்கள் விருப்பத்தை அவன் மீது வலிய திணிக்காமல் மகன் ஆசைப்படியே அவனும் ஒரு வழக்கு உரைஞர் ஆயினான். சந்துருவின் பெற்றோர் வீட்டின் வெளியே வை. சந்திரசேகரன் ML வழக்கு உரைஞர் என்ற பெயர் பலகையை மட்டும் மற்றவரது புரிதலாம் அடையாளத்திற்காக தொங்கவிட்டு வைத்தார் வைத்தியநாதன். தன் தந்தையின் பாசத்தை தன் மனதுக்குள் தொடர்பு படுத்தி பார்த்த சந்துரு மிகவும் மகிழ்ந்து போனான், வியந்தும் போனான் என்பதை விட அதிசயத்து நின்றான் என்றே சொல்ல வேண்டும். ஆயின் தன்னுடன் பயின்ற கலைமணி ML என்பவன் தனது வீட்டின் முகப்பிலோ வழக்கு அறிஞர் ஜி. கலைமணி ML என்றே விளம்பரப்படுத்தி வைத்திருந்ததை கண்ணுற்றான். அந்த வாசகத்தில் வழக்கு அறிஞர் என்பது மட்டும் பெரிய வடிவ கொட்டை எழுத்தில் தூரத்தில் நிற்போர் வருவோர் போவோர் தெளிவாய் படித்து பார்த்திடும் அளவிற்கு வழக்கு அறிஞர் என்ற வாசகம் அமைந்து நின்றது. தன்னுடன் இணைந்து பட்டம் பெற்றவன் மட்டும் வழக்கு அறிஞராகிவிட்டானே எடுத்த எடுப்பிலேயே என்று கருதியவன் வழக்கு அறிஞர் என்று போர்டு மாட்டி வைத்துள்ள நிலையில் தமது தந்தை மட்டும் எனக்கு வழக்கு உரைஞர் என்றே அடக்கமாய் எழுதி தொங்கவிட்டுள்ளாரே என்ற ஒரு வகை ஏக்கத்திற்கும் ஆளானான் சந்துரு. இருக்காதா பெண்ணே? சந்துருவின் முகவாட்டத்திற்கான காரணத்தை விரைவில் தாயிடம் தெரிவித்த அவனது உட்குறிப்பு அறிந்து ஒரு நாள் அன்புடன், தந்தையானவர், மகனே சந்துரு, இப்படி என் பக்கம் வந்துரு என்று சிலேடை மொழியில் பாசத்தை கொட்டி அவனது ஏக்கத்திற்கான காரணத்தை தெளிவுறுத்தினார். தம்பி, நான் கல்லூரி பணியில் சேர்ந்தபொழுது முதலில் விரிவுரையாளர் என்றே உள்ளது உள்ளபடி எழுதி அடையாளப்படுத்தினேன். பிறகு தகுதி மேலோங்க மேலோங்க முதுநிலை விரிவுரையாளர், சீனியர் லெக்சரர் மற்றும் அடுத்தடுத்து அசோசியேட் புரொஃபஸர், இணை பேராசிரியர், டாக்டர் பட்டம் பெற்ற சில பல ஆண்டுகள் கழித்தே அத்துறையின் பேராசிரியர் என்றே விளங்கினேன். பின் அடுத்தடுத்து எனது ஆய்வுத் தகுதியால் முதுமுனைவர் பட்டமும் பெற்றேன். இவ்வாறான தொடர்புகளும் இணைப்புகளும் வாழ்வில் வளர்ச்சியடைய வளர்ச்சியடைய படிப்படியேதான் வந்து சேருமப்பா. அவசரப்பட்டு அகலக்கால் வைக்கக்கூடாது. அதில்தான் பேரானந்தமே பேராசிரியன் என்ற முறையில் என்னை போன்றவர்களுக்கே ஏற்படும். இப்படியெல்லாம் அதனதன் வளர்ச்சியாம் படிப்படியே ஆன உயர்வை அறியாது படிப்படியே மேலே ஏறிடாமல் மாடியில் கூட உடனே அமர்ந்திட முடியாதது போல உடனே நீயும் வழக்கு அறிஞர் ஆகிவிட முடியாதப்பா. வழக்கு ஆடுவதில் முதலில் நீ மிகச்சிறந்த உரையாடுபவனாக திகழ வேண்டும். அதுவும் பல்லோர் மத்தியில், பலர் நிறைந்தவர் மத்தியில். அப்பொழுதுதான் நீ என்னதான் பட்டங்கள் பெற்றிருந்தாலும் வழக்கு உரைஞர் என்று கூட அழைத்திட நின் மனம் இடம் கொடுக்காது. எங்களைப் போன்று உங்கள் துறைகளுக்கும் படிப்படியே ஆன வளர்ச்சி நிலைகளும் கண்டிப்பாய் இருக்கும். எல்லா இணைப்பு தொடர்பினையும் அடைந்துவிட்ட பிற்பாடுதான் முதுநிலையில் நீ மிகச்சிறந்த வழிகாட்டிடும் அறிஞன் என்ற பெயரையே எடுக்க முடியும். எனவே ஆரம்பத்தில் உரைஞன், உரையாடுபவன், கருத்துக்களோடு உரையாடுபவன் என்று அடக்கத்துடன் போட்டுக்கொள்வதே முறையான பட்டங்கள் பெற்றவர்களுக்கு பேரழகு. மறந்திடாதே தம்பி என்று கல்லூரி பாடங்கள் எடுத்தார் பேராசிரியர் வைத்தியநாதன் டாக்டரேட். தற்பொழுதும் தந்தை விளக்கிடும் போது உண்மையை உள்ளது உள்ளபடி உணர்ந்து கொண்ட சந்துரு அவர் இடையிடையே கூறி விளக்கி வந்த அந்த இணைப்பு மற்றும் தொடர்புக்கான விளக்கத்தை மட்டும் அவனால் சரியாக அறிய முடியவில்லை. அந்த சொற்கள் இரண்டும் ஒன்றுதானே? அப்படி இருக்க இணைப்பு, பிணைப்பு, தொடர்புகள் என்று தந்தை அடிக்கடி விளக்கிட வேண்டிய அவசியம் என்ன? அதிலும் ஏதாவது ஒரு புரிதல் உண்டோ என்றும் ஒவ்வொரு நாளும் தந்தையைப் போல் சொல் ஆராய்ச்சியிலும் தனது கவனத்தை இணைத்து செயல்பட ஆரம்பித்தான் சந்துரு.
இவ்வாறுதான் தொடர்பு இணைப்பினை படிப்படியே புரிந்து கொள்ளும் இயல்பில்லாதவர்கள் பலர் சபைதனில் வலம் வரும் இணைப்பினை சந்துருவும் அடையாளம் கண்டுகொண்டான். ஒரு கோடீஸ்வரன் மகனுக்கு எப்படியோ மெடிக்கல் சீட்டு கிடைத்து விட்டதால் முதலாம் ஆண்டு அந்த படிப்பாம் கல்வியில் சேர்வதற்கு முன்பாகவே ஸ்டெதாஸ்கோப்பாம் மார்புச் சோதனையை கழுத்தில் உடனேயே மாட்டிக்கொண்டு வலம் வருகின்றான். இதுகூட பரவாயில்லை, பட்டங்களின் மதிப்பு தெரியாமலேயே ஒரு சிலர் தங்கள் பெயருக்கு பின் MA போன்ற எழுத்துக்களையும் சேர்த்து பொதுமக்களை மிரளச் செய்கிறார்கள். இவர்தான் படிக்கவில்லையே, பின் எவ்வாறு MA பட்டம் ஆனார் என்று இவனை நன்கு அறிந்தோர் தனிமையில் இவனை கேட்கும்போது எம் எங்க அப்பா மகாலிங்கம், ஏ எனது தாய் ஏலம்பாள் என்று கூறிடும் அந்த இணைப்புச் சொற்களை அறிந்து சிலிர்த்து போவர். நன்கு உழைத்து பட்டம் பெற முயலும் கற்கும் சில மாணவர்கள் கூட இப்படிப்பட்டவர்களின் நட்பின் தொடர்பை துண்டித்து கொள்வதையும் சந்துருவும் அறிந்து வைத்திருந்தான். அஃதாவது முறையாக படித்து பட்டம் பெறாமல் MA போட்டுக்கொள்ளும் சிலரின் புத்திகள் தங்களுக்கும் எதிர்காலத்தில் இணைந்துவிடுமோ என்ற அச்சத்தில் தான் விலகியே தானும் நின்றான். பொய் வேடதாரியாய் பலர் நெற்றியில் பட்டை கழுத்தில் கொட்டையெல்லாம் மாட்டிக்கொண்டு உண்மை ஆன்மீகவாதிகளையே தோற்கடிக்கும் போலி போர்வைக்குள் நுழைந்து கொண்டு வலம் வரும் சபை அலங்கார பிரியர்களும் இல்லாமல் இல்லை என்பதை சிலரின் புறத்தோற்ற பகட்டால் அடையாளம் கண்டுகொண்டான் சந்துரு நாளடைவில். புறத்தோற்றம் போலவே உண்மையில் அத்தகையோரின் அகத்தோற்றமும் அப்பழுக்க அற்று நேர்வழி நோக்கிட பயிற்சி பெற்றால் விளையாட்டாய் மேற்கொண்ட செயல் வடிவமும் கூட நற்சிந்தனை புறத்தோற்றம் மேற்கொண்டதால் உண்மையான ஆன்மீகவாதியாகவும் படிப்படிவாய் மாறிட வாய்ப்பு உண்டு என்பதே சந்துரு உணர்ந்து வரும் வளர்நிலை போக்கிற்கான முயற்சிகளாகும். தனது திருமணத்திற்கு பிறகு குழந்தைகள் பெற்றெடுத்த வளர்நிலையில் ஆண்டுகள் பல உருண்டோடின. உரைஞராய் வலம் வந்த சந்துரு தனது அனுபவ முதிர்ச்சியிலான பயிற்சியால் வழக்கு அறிஞராகவும் தந்தை தாயின் ஆசியால் மாறிப்போனான். கோர்ட்டில் தன்னிடத்தில் வழக்கிற்கு வரும் பல்வேறுபட்டவர்களின் வழக்கிற்கான தொடர்பு மற்றும் இணைப்புகள் வழியே பல்வேறுபட்ட கருத்துக்களை ஆராய்ந்து ஒப்பிட்டு நியாயமான நீதி வழியில் வாதாடி வெற்றியும் பெற்றுக் கொடுத்தான் வழக்கு அறிஞன் என்ற முறையில்.
ஒரு முறை வினோதமான வழக்கு ஒன்று நீதிமன்றத்துக்கு வந்தது. நன்கு படிக்க வைத்து தன்னை வெகு தொலைவில் வேலைக்குச் செல்ல பிரிய மனமில்லாத தந்தைக்கு ஆறுதல் கூறி பணியின் பொருட்டு தானே வெளியேறி விட்டான் மகன் பத்மநாபன். தந்தையோ மகன் தனது பணி வழியே தங்களது குடும்பச் செலவிற்கும் வீட்டு மேம்பாட்டிற்கு பட்ட கடனை சரி செய்திடவும் உதவி செய்வான் என்ற நம்பிக்கை அவரிடத்தில் உள்ளுக்குள் இருந்தாலும் தனக்கே உரிய தன்மானத்தால் வெளிக்காட்டிடாமல் செய்ய வேண்டியது தம் கடமை உணர்வு என்றே கருதி வாழ்ந்தார். திருமணமாகாத நாட்களில் வந்து சென்று தொடர்பு இணைப்பு கொண்டிருந்த பத்மநாபன் தனக்கு ஒருவள் ஆனதும் உரையாடுவது மற்றும் வந்து போவதில் மற்றும் உதவிகள் செய்வதில் தயக்கம் காட்டியே வந்தான். பெற்றோருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையிலும் அவ்வப்பொழுது வந்து போவதுமாக ஆரம்ப நாட்களில் இருந்தான். பின் தனது குடும்ப வளர்ச்சியின் முழு கவனத்தால் தம் பெற்றோர்களை நினைத்து கூட பார்க்க முடியாத சூழ்நிலைக்கும் தள்ளப்பட்டான். பின் வெளிநாட்டில் அவனுக்கு பணி அமைந்ததால் எவ்வித தொடர்புகளும் அற்று போயிற்று என்றே சொல்ல வேண்டும். தங்களுக்கே உரிய பூர்வீக சொத்துக்கள் சிலவற்றின் வழியே பெற்றோர்களிடம் அவனிடம் எதையும் எதிர்பாராமல் வரும்போது வரட்டும், பேசும்போது பேசட்டும் என்று பொறுமையை கடைபிடித்து வாழ்ந்து வந்தனர். பின் என்னதான் ஆயிற்று? அதை அடுத்த பகுதியில் காண்போம்.